Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ராகி இட்லி ராகி தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோங்க. நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸில் மாவை அரைச்சிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. இட்லி நல்லா சாஃப்டாகவும் தோசை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகவும் இருக்குங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ராகி இட்லியும் ராகி தோசையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ராகி இட்லி செய்யறதுக்காக நான் முழு ராகி வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு ராகியை நம்ம பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் போல ராகியை சேர்த்துட்டு இதோடவே அரை கப் போல பச்சரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ரேஷன் பச்சரிசி தான். நீங்க இட்லி அரிசி இருந்தா அரை கப் போல சேர்த்துக்கலாம், இல்ல ப்ரௌன் ரைஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ராகிலையும் அரிசிலையும் நல்லா டஸ்ட் இருக்கும், அதனால ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இதோடவே முக்கால் கப் இருக்கிற மாதிரி உளுந்து வந்து எடுத்திருக்கிறேங்க. அதை இன்னொரு பாத்திரத்துல நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் தனித்தனியா தான் ஊற வைக்கிறேன். நான் மிக்சியில அரைக்கிறனால தனித்தனியா சேர்த்து தான் அரைச்சிக்க போறேன். சப்போஸ் நீங்க கிரைண்டர்ல அரைக்கிற மாதிரி இருந்தா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தே நீங்க ஊற வச்சுக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு இதோடவே அரை டீஸ்பூன் போல வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேங்க. உளுந்தையும் நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ராகியையும் உளுந்தையும் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். நல்லா ஊறி வரட்டும். ஒரு ஆறு மணி நேரம் போல ராகியையும் உளுந்தையும் நல்லா ஊற வச்சுக்கிட்டேங்க. நல்லா ஊறி வந்திருக்கு. அவ்வளவுதான். இப்ப தண்ணி நல்லா சுத்தமா இல்லாத மாதிரி நம்ம வடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ராகியையும் உளுந்தும் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பவுல்ல ஒரு அரை கப் போல வெள்ளை அவல் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. பட்டை அவல் தான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம மிக்சியில எப்ப மாவு அரைக்கிறோமோ அதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம அவலை ஊற வச்சோம்னா சரியா இருக்கும். ஒரு அரை கப் போல அவல் சேர்த்துட்டு நல்லா தண்ணியில ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு அவல் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல ஊற வச்சுக்கலாங்க. அவல் நல்லா ஊறி வந்துரும். அவல் நல்லா ஊறிட்டு இருக்கிறக்குள்ள நம்ம உளுந்து வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் மிக்சியில சேர்க்கறனால தனித்தனியா அரைச்சிக்கிறேன். நீங்க கிரைண்டர்ல சேர்க்கிற மாதிரி இருந்தா நீங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தே நீங்க அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்த தண்ணி சுத்தமா வடிச்சிட்டு மிக்சியில ஆட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம்.
உளுந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லிக்கு அரைக்கிறனால ரொம்ப தண்ணியாக இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ உளுந்து அரைச்சி இந்த பவுலில் சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம ஊற வச்ச ராகியும் அரிசியும் மிக்சிக்கு மாற்றிக்கலாம். ராகியையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. மிக்சியில் ராகி வந்து ஆட் பண்ணிட்டேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ராகியை லைட்டாக இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இதோடவே ராகியை ஒரு பல்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற அவலை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ஊற வச்சிருந்த அவலையும் தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடித்து சேர்த்துட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். அவளையும் சேர்த்து நல்லா ராகி அரிசி அவல் எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்ச ராகி மாவை நம்ம உளுந்தோட சேர்த்துக்கலாம். அரைச்ச ராகி மாவை உளுந்தோட ஆட் பண்ணிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறனால ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி மாவு அரைச்சிங்கன்னா தான் இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. மூடி போட்டு மூடி ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே வந்து விட்டுருவோம். நல்லா மாவு பொங்கி வரட்டும். ஒரு நைட் ஃபுல்லாக நான் மாவை புளிக்க விட்டுட்டேங்க. மாவு பாருங்க எவ்வளோ சூப்பராக புளிச்சு வந்திருக்குன்னு, நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ மாவு வந்து நல்லா மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். ஓவர் மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மட்டும் அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. மெதுவாக ஓவர் மிக்ஸ் பண்ணாமல் கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம ராகி இட்லி வந்து ஊற்றி எடுத்துக்கலாங்க. இட்லி தட்டில் துணி நல்லா ஈரமாக நனைச்சி போட்டுட்டு இட்லி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு மாவு ஊற்றி இட்லி ஊற்றிக்கலாம். ஒரு அடசல் இட்லி வந்து நான் ஊற்றிட்டேங்க. இப்போ இட்லி சட்டியில நல்லா தண்ணி காஞ்சிட்டு இருக்கு. இட்லி சட்டியில தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லி தட்டை உள்ள வச்சுக்கலாம். தண்ணி காயறதுக்கு முன்னாடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இட்லி தட்டை உள்ள வைங்க. ஒரு பத்து நிமிஷம் போல விட்டுருந்தேன். நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இட்லி நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. அவ்வளோதான், கையில சுத்தமாவே ஒட்டல. இட்லி நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நம்மளோட ராகி இட்லி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அப்படியே தட்டுக்கு மாத்திக்கிறேன். பாருங்க, நம்மளோட ராகி இட்லி எவ்வளோ சூப்பராக வருதுன்னு.
இதே மெஷர்மெண்ட்ஸில் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தோசையும் இட்லியும் ரொம்பவே சூப்பராக வரும். ரொம்பவே சாஃப்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இட்லி அப்படியே பூ மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக இட்லி செய்கிறத விடவே ரொம்பவே சாஃப்டாக வரும். ரெண்டு அடசல் இட்லியுமே நான் வந்து வெளியே எடுத்துட்டேன். இட்லி துணி மேலே நல்லா இந்த மாதிரி நல்லா தண்ணி தெளிச்சு விட்டுட்டு நம்ம எடுத்தோம்னா அழகாக இட்லி துணியில் ஒட்டாமல் சூப்பராக இட்லி வந்து வெளியே வரும். நான் ரெண்டு அடசல் இட்லியுமே வெளியே எடுத்துட்டேன். ரொம்பவே சாஃப்டாகவும் பஞ்சு போலவும் இருந்ததுங்க. இப்போ நம்ம ராகி தோசை வந்து ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா வெங்காயம் தேய்ச்சி விட்டுட்டு நம்ம தோசை வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் வெங்காயம் தேய்க்க தேவையில்லை. ராகி தோசைக்கு ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா நீட்டாக வந்து சுற்றி விட்டுக்கலாங்க. நீங்கள் நல்லா கெட்டியாக ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றியும் தோசை வந்து வாத்து எடுத்துக்கலாம். இல்லை சன்னமாக மொறு மொறுன்னு வேணும்னாலும் நீங்கள் வாத்து எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக வரும். நான் இன்னைக்கு நல்லா தோசை மொறு மொறுன்னு சன்னமாக தான் ஊற்றி எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். தோசை நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. ஒரு சைட் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சுங்க. நான் அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கிறேன். எவ்வளோ பேப்பர் ஆட்டம் வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லா மொறு மொறுன்னு இருந்ததுங்க. ராகி தோசை ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ராகி தோசை ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா பூ போல இட்லியும் நல்லா மொறு மொறுன்னு ராகி தோசையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்க. ராகி தோசை ராகி இட்லியோட இன்னைக்கு தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வச்சு நாங்கள் சாப்பிட்றோம். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.